என்னைய முட்டை வராதே, போயிரு. நான் உன்னை என்ன பண்ணேன்? கட்டி போட்டுருவோம். அப்புறம் இழுத்துட்டு போய் கட்டி போட்டுருவோம் பார்த்துக்க. கட்டி போட போறப்ப உன்னை தீனி திங்கிறதுக்கு கூப்பிட்டா என்னையும் முட்டுற நீ ரஸ்கல். அடி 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 அடி. முட்டலாமா முட்டலாமா? உனக்குலாம் நான் தான் தீனி போடுறேன் நாய. நன்றி கட்டவனே, அறிவு இருக்கடா. எதுக்குடா முட்டுற? கட்டி போட்டுருவேன் உன்னை, கட்டி போட்டு வைக்கிறேன். ஓ, உன்னை கட்டி போட்டாதான் நீ ராசி சொல்லிட்டேன். எதுக்குடா இப்ப முட்டுற? நன்றி கெட்டவனே, நன்றி கெட்டவனே, என்னையவே முட்டுறியே, இதில் நியாயமா? நான் உன்னை என்ன பண்ணேன்? இங்கே பார், உனக்கு தீனி போடுறதே நான் தானே. ஆ, தீனி போடுறதே நான் தானே. அப்புறம் என்னையே வந்து முட்டுறியே, இதெல்லாம் நியாயமா? உங்கள் அம்மா அழகுமணி நீ பிறந்த ஒரு மாதத்துலேயே உனக்கு பால் கொடுக்க மாட்டேன்னு துரத்தி விட்டா. பால் ஊற்றி காப்பாற்றுறது நான். நீ என்னையவே முட்டுற இப்ப ராஸ்கல். பார், இந்த கால் வீங்கி போய் கிடந்தது. ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு வாரம் தூக்கிட்டு போனேன் உன்னை. அதெல்லாம் மறந்து போயிட்டு இப்ப படுக்க முடியாத நிற்க முடியாத இருந்த, பெட்லேயே கிடந்த உன்னை அப்படியெல்லாம் காப்பாற்றினது நான். நீ என்கிட்டயே வந்து இப்போ முட்டை வர. ம், நன்றி கெட்டவனே, நன்றி கெட்டவனே. மனுஷ ஜென்மங்கள் தான் நன்றி இல்லாமல் இருக்குன்னா நீ அதை விட ஏன் இப்படி பண்ற? உன் மரியாதையே கெடுக்கிறியே. என்ன இப்போ எதுக்கு என்னை முட்டை வர? நான் உன்னை என்ன பண்ணேன்? போ. என்னத்துக்கு உனக்கு அவ்வளோ கோவம்? ம், எதுக்கு எதுக்குடா அவ்வளோ கோவம் உனக்கு? இப்படிலாம் பண்ணலாமா சொல். இப்படி என்னை மட்டும் முட்டுறியா நீ? என்ன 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 வேணும்? எதுக்கு முட்டுற நீ சொல். பார்த்துக்கலாமா? நீங்க நானும் பார்த்துக்கலாமா? ம், அறிவு இருக்குதா? அறிவு இருக்குதா உனக்குலாம்? திருட்டு ஃபெலோ கடை என்ன? ஓ.